கான்ஸ்டபிள்
சார் பயப்படாதுங்க, ஒரு சின்ன மயக்கம் தான். இவங்க சின்ன பையன் சவுண்டு கேட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. வேற டயர்டாக வேற இருந்தாங்களா, அதனால மயங்கிட்டாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு உடனே வந்துடலாம்.
ஆம்.
டிரைவர் தம்பி பார்த்து போங்க, ஏதோ எமர்ஜென்சினா உடனே ஃபோன் பண்ணிருங்க.
மதி,
சுமதி அண்ணி, என்ன நடக்குன்னு பாத்தீங்களா?
புரியுதுமா, நீ பயப்படாத, எல்லாம் சரியாயிரும்.
நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸில் போகிறோம், நீங்கள் பின்னாடியே வந்துருங்கண்ணே.
ஆம். நீ இங்கே இருக்கே, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் வாரியா?
நானும் வாரேன்.
வா.
ஜேம்ஸ் சார், என்னாச்சு சார்? பையனோட அம்மா பேசலையா? அவங்கள பேச சொன்னாதான் சின்ன பையனுக்கு பயம் குறையும்.
அதுவும் சரிதான். ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பையனோட அம்மா மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. நீயே பையன் பக்கத்தில் போகிறதுக்கு ட்ரை பண்ணு. அவன் எங்கள் பக்கத்தில் தான் இருக்கானா?
சவுண்டு பார்க்கும்போது இங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி தான் தெரியுது சார். என்னால முடிஞ்சது வரைக்கும் ஆழமா போய் பார்க்க.
Be careful James, எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் பத்திரமா வச்சுக்கோ.
Yes sir.
Sir, இருட்டுறதுக்குள்ள சீக்கிரம் இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. மழை வந்து அந்த குகை ஃபுல்லா தண்ணி நிரம்பிரும். ஜேம்ஸ் சீக்கிரமா மேல கூப்பிடணும்.
ஆமாம் சார், எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒன்றும் நடக்கலைன்னா ஜேம்ஸை மேலே கூப்பிடணும். அதுக்கப்புறம் மழை வந்துடும். ஜேம்ஸ் கேட்குதா?
ஆமா சார் கேக்குது. நான் நடந்து போயிட்டே இருக்கேன். இங்க நிறைய பள்ள பள்ளமா இருக்கு.
ஹலோ அனிதம்மா, நான் பாட்டி பேசுறேன். அம்மா எங்க? அம்மா மதியத்தை பார்க்க வெளியூருக்கு போயிருக்காங்க. அப்படியா? பாவம்னு சீக்கிரம் சின்ன பையன் கிடைக்கணும். சரி, அம்மா சமைச்சு வச்சுட்டு போனால, இல்லைன்னா நீ சமைச்சிட்டு இருக்கியா? நான் தான் பாட்டி ரசம் வச்சிட்டு இருக்கேன். அப்படியா? பாட்டிமா ஊருக்கு வந்து சமைச்சு தரட்டா? அம்மா கொஞ்ச நாள் மதிய கூட இருக்கட்டும், நான் வரட்டா? இல்ல பாட்டி வேண்டாம், அது ரொம்ப கஷ்டம். அம்மா எப்படியோ நைட் வந்துருவாங்க. ஐயோ, ஒன்றும் தெரியாத மாதிரி பேசாத. நைட்டு நேரம் அங்கிருந்து வரேன்டா. வர வழியில காடும் மழையா இருக்கும். நீ அவங்களெல்லாம் நாளைக்கு வர சொல்லுன்னு. ஆ சரி பாட்டி. நீயும் தங்கச்சியும் கதவெல்லாம் பூட்டிட்டு பத்திரமா உள்ளே இருங்க. யார் கதவை தட்டினாலும் திறக்காதுங்க. என்ன தெரியாமா? அப்போ பாட்டி வைக்கிறேன் என்ன? ஆ. அழாத மௌலி, குமார் என்ன கிடைக்க கஷ்டம்னு எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க. நீ அழாத, நீ நேரத்தை இருந்து அழுதுட்டே இருக்கா.
சசிட்ட பேசணும் போல இருக்கு. அம்மா. சசிமா சாப்பிட்டியா? இல்ல பெரியம்மா வேண்டாம். சாப்பிடாம இருக்காதம்மா. பெரியம்மா எங்க தம்பி என்னமோ வரமாட்டான்ல. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாத, யார் சொன்னா? அவன் வருவான். வெளியே எல்லாரும் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. நியூஸ்ல ஆன்லைன்ல எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க. நீ அதெல்லாம் பார்க்காதம்மா, கண்டிப்பா வருவான். சசிமா, சுமதி அக்கா எப்போ வந்தீங்க? நான் முன்னாடியே வந்துட்டேன் மதி. இப்போ உனக்கு பரவாயில்லையா? நீ மயங்கி விழுந்துட்டா தெரியுமா? அப்படியா? ஐயோ குமார்.
மதி படுத்துரு, எலும்பாத. டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க தான் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ரெஸ்ட் என்ன ரெஸ்ட்? இப்போ நான் ரெஸ்ட் எடுக்கிற நிலைமையிலே இருக்கேன். என்னங்க குமார் இருக்காம்ல, அங்க என்ன கூட்டிட்டு போங்க.
மதி, டாக்டர் உங்களை எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒழுங்கா ரெஸ்ட் எடுங்க.
என்ன இப்ப அங்க விடுறீங்களா இல்லனா போலீஸ கூப்பிடட்டா?
டாக்டர் போலீஸ்ட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க. போலீஸ் உங்கள் மேலே தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. இங்கேருந்து நீங்கள் வெளியே போக முடியாது. உங்கள் பாடி ரொம்ப வீக்காக இருக்குது. நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சாப்பிடணும்.
ஏன் எல்லாரும் இப்படி பண்றீங்க?
மதி, நீ சாப்பிட்டு 3 நாள் ஆகுது. நீ சாப்பிட்டு நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன்.
தற்போதைய அண்மை செய்தி, சிறுவனை தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. மிக கனமழை காரணமாக தற்போது தேடுதல் பணி நிறுத்தப்பட்டுள்ளது. ரமேஷ், அங்கே ரொம்ப கனமழை, அதனால தேடுதல் பணியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நியூஸ் வெளியாகி உள்ளது. அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம் சுவாதி, இங்கு மிக கனமழை பெய்து கொண்டிருப்பதால் தற்போது தேடுதல் பணியை நிறுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு.
ரமேஷ், சிறுவனை காப்பாற்ற குகைக்குனுள் சென்ற தீயணைப்பு வீரர் ஜேம்ஸ் வெளியே வந்து விட்டாரா?
இல்ல சுவாதி, ஜேம்ஸ் என்பவர் இன்னும் குகைக்குள்ளதான் இருக்கிறாராம். குகையினுள் சுற்றியுள்ள போலீசார் எல்லாரும் கிளம்ப சொல்லிட்டாங்க. ஏன்னா அது பாதுகாப்பு இல்லாத இடம். நிலச்சரிவு வந்துவிட்டதென்றால் எல்லாருடைய உயிருக்கும் ஆபத்து.
ஜேம்ஸ் சிறுவன் பக்கத்துல சென்றுட்டாரா? இல்லைன்னா இன்னும் எவ்வளவு தூரம் அவர் போக வேண்டியது இருக்கு? அதை பத்தி தெரியுமா?
தற்போது நமக்கு வந்த தகவலின்படி ஜேம்ஸ் என்பவர் ஒரு 5 நிமிடத்தில் சிறுவன் இருக்கும் இடத்தை அடைவார் என தகவல் வெளியாகி உள்ளது. ஆனா இது உண்மையா என்பது தெளிவாக தெரியவில்லை சுவாதி. என்னாச்சு? என்ன நியூஸ்? ஓ அப்படியா? சுவாதி, தற்போது நமக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. வெளியே நிற்கிற போலீசார் எல்லாரும் உள்ள சென்ற ஜேம்ஸை வெளியே வர சொல்றாங்க.
ஆனா சிறுவன் குமார் இருக்கிற இடத்துக்கு ஒரு 5 நிமிஷத்துல போயிடலான்னு சொன்னீங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இப்போ ஜேம்ஸை வெளியே வர சொன்னா?
சுவாதி, இங்க பெரிய கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ நிலச்சரி வந்துடக்கூடாதுதான். குகைக்குள்ள நிலச்சரி வந்துச்சுன்னா வெளியே வரவே முடியாது. ஜேம்ஸை அதனாலதான் அவங்க எல்லாரும் வெளியே வர சொல்றாங்க.
நமக்கு வந்த தகவல் படி சிறுவன் குமாரோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். இப்போ அவங்க சரியாகிட்டாங்க. திரும்ப அவங்க அந்த இடத்துக்கு போய் பையனை பார்ப்பாங்களா?
அதற்கு வாய்ப்பே இல்லை.
ஜேம்ஸ் வெளியே வா.
சார், ஜேம்ஸ் உள்ள இருக்கானா?
ஆமா, உள்ளதான் இருக்கான். இப்ப அவனை வெளியே வர சொல்லணும். இந்த மழையில மண் சரிவு ஏற்பட்டுனா அவ்வளவுதான்.
கான்ஸ்டபிள், அந்த ஸ்பீக்கரை கொண்டு வாங்க. ஸ்பீக்கர் எதுக்கு சார்? இந்த மழை துள்ளி சவுண்ட் எல்லாம் ஒண்ணும் உள்ள கேட்காது. ஜேம்ஸ்க்கு இப்ப சவுண்ட் கேட்கலன்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கர்னா ஃபுல்லா எல்லா இடமும் கேட்கும். சீக்கிரம் தாங்க. ஜேம்ஸ் வெளியே வாங்க, எமர்ஜென்சி.
சவுண்ட் எங்க இருந்து தானே வந்து? குமார், குமார், டேய் குமார், நீங்க தான் இருக்கியா?
தண்ணி, தண்ணி.
ஆ குமார், நீ எங்க இருக்கா? என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குடா. உன்னால என்ன பார்க்க முடியுதா?
அம்மா, தண்ணி.
தண்ணியா? என்ன என் நேரா ஒரு சின்ன குகை இருக்குல்ல, அதுக்குள்ளதான் இருக்கியா?
அம்மா,
வெளிய வா, பயப்படாத, நான் அங்கதானே இருக்கேன், வா. நான் உன்னை மேல கூட்டிட்டு போறேன். மேல அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்க, வெளியே வாமா.
என் காலு கல்லுல மாட்டிட்டு இருக்கு அண்ணா, என்னால வெளியே வர முடியல, நீங்க வாங்க.
ஜேம்ஸ்.
சார், மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கு. ஜேம்ஸ் வர மாதிரி இல்ல. அந்த கயிறை பிடிச்சு நம்மளே அவரை மேல இழுத்துடலாம். அப்போ அவர் தப்பிச்சிருவாரு.
ஆமா, அந்த கயிறை பிடிச்சு இழுங்க.
கான்ஸ்டபிள், ஒரு 3 பேர் வாங்க.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து என் கையில கம்பு இல்லையே. இந்த பள்ளம் ரொம்ப சின்னதா இருக்கு, இதுக்குள்ள நான் போயிட மாட்டேனே. இப்ப என்ன பண்றது? ஐயோ, மேல இழுக்காதுங்க, வேண்டாம்.
இல்ல, நான் போக மாட்டேன். சுமதி அக்கா, சசி எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. இங்க இருந்தா அவ சாப்பிடவே மாட்டேங்கிறா. அங்க போனா மௌலி கூட இருப்பாள்ல. சசிமா, எல்லாரும் சொல்றோம்ல, நீ வீட்டுக்கு வாமா.
சுமதி, நானும் சசியும் வேணா போறோம். நீ இங்க இரு, மதி கூட கொஞ்சம் துணைக்கு.
ஆ சசி, பெரியப்பா கூட போமா. நாளைக்கு பெரியப்பா அங்க வருவாங்க. இன்னைக்கு நைட் மட்டும் நீ அங்க தூங்குப்பா.
சசிமா, அப்பா சொல்றேன்ல, நீ போமா. தம்பி நாளைக்கெல்லாம் வந்துருவான். நீ வர்றதுக்குள்ள தம்பி இங்கதான் இருப்பான்னு நீ போயிட்டு வா. நாளைக்கு பெரியப்பா கூட வா.
சரிப்பா.